நன்கொடைகளை கொடையாளிகளிடமிருந்து பெற்றுக் கொள்வதற்கான விழிப்புணர்வின் நிமித்தம் நடாத்தப்படுகின்றது. இந்நடைபவனியானது மக்களுக்கான சுகாதாரம் தொடர்பான விழிப்புணர்வை வழங்குவதால் இது சுகாதாரத்துறைக்கு முன்னேற்றகரமானதாக காணப்படும். மேலும் எமது வைத்தியசாலை
ஆதார வைத்தியசாலையாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறது. உள்ள அனலதி தேவை இருப்பதை பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்காக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் அனைவரும் உங்களது இந்த அறப்பணிக்கு உங்களது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று வைத்தியசாலை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றை கட்டுவதற்கான நன்கொடைகளை கொடையாளிகளிடமிருந்து பெற்றுக் கொள்வதற்கான விழிப்புணர்வின் நிமித்தம் நடாத்தப்படுகின்றது. இந்நடைபவனியானது காணப்படும். மேலும் நமது வைத்திய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி மட்டும் வாங்க, கொஞ்சம் நடந்து வந்தீங்கன்னா சரி.
நீங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா.
ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறை அபிவிருத்தி பணிக்கான நடைபவனி யாழ் பிரதேசத்தில் உள்ள சப்த தீவுகளுக்கான இது சுகாதாரத்துறைக்கு முன்னேற்றகரமானதாக காணப்படும். மேலும் எமது வைத்தியசாலையின் அடுத்த கட்ட வளர்ச்சி பணியாகவும் இது அமையும். இந்நடைபவனியில் கலந்து கொள்ளுமாறு இந்நன்னோக்கில் நடைபெறும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறப்பணிக்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வானத்துல.
நிகழ்வில் நீங்கள் அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு உங்களது பங்களிப்பை செலுத்தியமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் நடைப்பயிற்சி அல்லது இவ்வாறு ஒரு குழாமாக சேர்ந்து ஒரு நிகழ்விலே ஈடுபடுவது அனைவருக்கும் மிகவும் முக்கியமானது. அது மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். அதோடு இவ்வாறான விழிப்புணர்வு மூலம்.